கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் பிலிப்பியர் 4:13. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. அல்லேலூயா. பவுலடியார் இங்க என்ன சொல்றாருன்னா, என்னுடைய பலத்தினாலேயோ ஞானத்தினாலேயோ என்னுடைய தகுதினாலேயோ அல்ல திறமையினாலேயோ அல்ல, எல்லாம் ஆண்டவருடைய பலத்தினால்தான். அதான் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு என்ன உண்டு? பலன் உண்டு. நம்முடைய ஆண்டவர் பலப்படுத்துகிறவர். ஆகதான் இங்கே சொல்றார், அடித்து சொல்றார். ஏன்னா இவர் படிப்பாளி, பணக்காரன், கமாலியேலின் பாதபடியில் படித்தவர், பணக்காரன். ஆனாலும் கூட சொல்கிறாரு, என்னுடைய படிப்போ என்னுடைய பணமோ என்னுடைய அந்தஸ்து அல்ல, என்னை பலப்படுத்துகிறவர் கிறிஸ்து. அல்லேலூயா. அப்படி தான் நம்ம ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டும். நம்முடைய சொந்த ஞானமோ சொந்த திறமையோ சொந்த பலனோ பணமோ நோ யூஸ். அவருடைய பலத்தினால்தான், அவருடைய பலப்படுத்தினால்தான் நாம் செய்ய முடியும். அவர்தான் இங்கே சங்கீதக்காரன் கூட சொல்கிறாரு, சங்கீதம் 29 சொல்கிறாரு, அவர் தம்முடைய ஜனங்களுக்கு பலன் கொடுப்பார் சொல்லிட்டு சொல்கிறார் பாருங்க. ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு என்ன கொடுக்கிறார்? பலன் கொடுக்கிறார். இதே பவுலு கூட ஆண்டவர் சொல்கிறார், பவுலுடைய சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டு இருந்தது, அவரை உயர்த்தாதபடிக்கு அது குற்றம், அந்த முள் நீங்கும்படி 3 முறை ஜெபம் பண்ணியிருக்கிறாரு. பவுலுக்கு கொடுத்த பதில், ஆண்டவர் கொடுத்த பதில் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாக விளங்கும், என் கிருபை உனக்கு போதும்னு சொல்றார் பாருங்க. ஆகதான் இந்த பவுல் தான் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு என்ன உண்டு? பலன் உண்டு. அல்லேலூயா. ஆகவே பவுல் தைரியமாக சொல்றார், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். ஆகவே பவுல் எல்லா அந்தஸ்து மேன்மை எல்லாவற்றையும் குப்பையாக நினைக்கிறாரு. தாழ்ந்திருக்கும் தெரியும், வாழ்ந்திருக்கும் தெரியும், எல்லா சமயத்திலும் நான் மன ரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன்னு சொல்றார். ஆகவே பவுலை போல நம்ம சொல்லுவோமா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனால தான் என்னால் எல்லாம் செய்ய முடியும்னு சொல்லி ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுத்து அப்படி சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்து வாழும்போது கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை பலப்படுத்தி பலப்படுத்தி தகுதிப்படுத்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா.
எங்களுடைய பலமோ பணமோ அந்தஸ்தோ தகுதியோ ஒன்றும் கிடையாதப்பா. உம்முடைய பலத்தினால்தான், உம்முடைய பலத்தினால்தான் எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டப்பா. அதை நம்ப முடியாது, அதை விசுவாசிக்க முடியாது. கர்த்தர் கிருபை செய்யுங்க, தொடர்ந்து காத்துக்கொள்ள வழிநடத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவர் அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.